RK நகரில் ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் பலமுனை போட்டி நிலவினாலும் ஓபிஎஸ் அணிக்கும் அதிமுகவிற்கும் தான் போட்டி அதிகமாக உள்ளது. அதிமுகவிற்கு 35.25% பேர் ஆதரவு அளிப்பதாக குமுதம் நாளேடு சமீபத்தில் நடத்திய வாக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது. rk nagar இடைத்தேர்தல் களத்தில் அனல் பறக்கிறது. 8 முனை போட்டியால் வாக்காளர்கள் திக்குமுக்காடி போயுள்ளனர். திமுக, அதிமுக அம்மா, அதிமுக புரட்சித் தலைவி அம்மா, தீபா, தேமுதிக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என வேலைக்கு ஒருவராக வந்து வாக்காளர்களை சந்தித்து ஆதரவு கேட்கின்றனர். டிடிவி தினகரன், மதுசூதனன், தீபா, மருதுகிருஷ்ணன், மதிவண்ணன், கங்கை அமரன், கலைக்கோட்டுதயம், லோகநாதன் என வரிசையாக வேட்பாளர்கள் பகல் இரவாக வந்து வாக்காளர்களை கையெடுத்து கும்பிட்டு அசத்தி விடுகின்றனர். RK நகரின் வேட்பாளர்களின் ஆதரவு யாருக்கு என்று குமுதம் நடத்திய வாக்கெடுப்பின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. மொத்தம் 4865 வாக்காளர்களிடம் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 3035 ஆண்களும் 1830 பெண்களும் பங்கெடுத்திருந்தனர். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டதை அடுத்து அதிமுக இரு அணிகளும் வேறு வேறு சின்னத்தில் போட்டியிடுகின்றன. அதிமுக அம்மா வேட்பாளர் டிடிவி தினகரன் தொப்பி சின்னத்திலும், அதிமுக புரட்சி தலைவி அம்மா கட்சி வேட்பாளர் மதுசூதனன் இரட்டை மின் விளக்கு சின்னத்திலும் போட்டியிடுகின்றனர். இந்த சின்னங்கள் வேட்பாளர்களிடம் கொண்டு சேர்க்க தனியாக போராடி வருகின்றனர். RK நகரில் ஸ்டாலினுக்கு இளைய வட்டாரங்களின் ஆதரவு அதிகம் கிடைத்துள்ளது. அதே நேரத்தில் பெண்களின் ஆதரவு ஓபிஎஸ் அணிக்கு கிடைத்துள்ளது. டிடிவி தினகரன் தொகுதிக்கு அறிமுகமில்லாதவர் என்பதால் அவருக்கு மூன்றாவது இடமே கிடைத்துள்ளது. RK நகரில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின்படி திமுகவிற்கு 35.25% ஓபிஎஸ் அணிக்கு 29.50% ஆதரவு கிடைத்துள்ளது. டிடிவி தினகரனுக்கு 15.31% தீபாவிற்கு 4.52% கிடைத்துள்ளது. அது தவிர பாஜகவை சேர்ந்த கங்கை அமரன் அவர்களுக்கு 3.8% நாம் தமிழர் கட்சிக்கு 3.8% கிடைத்துள்ளது. தமிழகத்தின் மூன்றாவது கட்சியாக உருவெடுத்துள்ள தேமுதிகவிற்கு 2.26% மட்டுமே கிடைத்துள்ளது. அது மட்டுமல்லாது அதேபோல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளருக்கும் 2.47% பேர் ஆதரவு அளித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நோட்டாவிற்கு 4.53 பேர் வாக்களிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. RK nagar இடைத்தேர்தலில் யார் ஜெயிப்பார்கள் என்கின்ற உங்களுடைய மனநிலையில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.